வெளிநாடு செல்லும் ஆசையில் இருக்கிறீர்கள் அல்லது வெளிநாடு செல்ல நீண்ட காலமாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லது உங்களுடைய உறவுகள் வெளிநாடு செல்வதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கான அவசர எச்சரிக்கை காணொளி. எனவே முடிந்தளவு ஒரு நிமிடம் இந்த காணொலியை பார்த்துவிட்டு கடந்து செல்லுங்கள். பார்த்துவிட்டு வெறுமனே கடந்து செல்லாமல் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களும் நன்மை அடையக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு. இன்றைய தினம் 10ஆம் தேதி முதலாம் மாதம் 2026 இந்த காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில் எமது பகுதிகளில் எமது சமூகத்தில் நீண்ட காலமாக இந்த பல்வேறு மோசடி சம்பவங்கள், பல போலியான ஆவண தயாரிப்புகள் தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சில வேளை இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்களும் இந்த வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்து சில வேளை ஏமாற்றப்பட்ட ஒருவராக இருப்பீர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட ஒருவராக இருப்பீர்கள். அப்படியாயின் நிச்சயமாக கமெண்ட்ஸ் மூலமாக உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். சரி, இன்றைய தினம் என்ன என்று சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 5 பேர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால் போலியான முறையில் ஆவணங்களை தயாரித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பதாக கூறி மோசடிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கும்பல் தான் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொரலஸ்கமுவ, மகரகமுவ, நிட்டம்புவ மற்றும் வத்தளை ஆகிய பகுதிகளில் இயங்கி வரக்கூடிய இந்த குழுக்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதின் பின்னராக பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. துபாயில் வேலைகளை வழங்க பயன்படுத்தப்படக்கூடிய 10 ஒப்பந்தங்கள், அதேபோல 27 விண்ணப்ப படிவங்கள், அது மட்டுமல்லாமல் இந்த ஆவணங்களை தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கணனி, அதேபோன்று அரச பாடசாலைகளின் அதிபர்களினுடைய போலியான உத்தியோகபூர்வ முத்திரைகள் என்பனவும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பல கல்வி நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் என்பவற்றினுடைய போலியான உத்தியோகபூர்வ முத்திரைகளும், அதேபோன்று பல்கலைக்கழக விரிவுரையாளர்களினுடைய அதிகாரப்பூர்வ போலியான உத்தியோகபூர்வ முத்திரைகளும் இந்த சோதனை நடவடிக்கைகளின் போதாக கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இவர்களினுடைய இந்த உத்தியோகபூர்வ முத்திரைகள், அதேபோல் இந்த நிறுவனங்களினுடைய உத்தியோகபூர்வ முத்திரைகளை பயன்படுத்தி போலியான முறையில் உருவாக்கப்பட்ட போலி கல்வித்தர சான்றிதழ்களும், பாடசாலையிலிருந்து விலகுவதற்கான இந்த லீவிங் சர்டிபிகேட் எனப்படுகின்ற இவ்வாறான சான்றிதழ்களும் இந்த சோதனை நடவடிக்கைகளின் போதாக போலீசாரினால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் சாதாரணமாக நாம் கடந்து செல்ல முடியாது. இது தொடர்பில் சகலரும் விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால் இவ்வாறு அரச நிறுவனங்களினுடைய போலியான உத்தியோகபூர்வ முத்திரைகள், அதே போல அரசு அதிகாரிகளினுடைய விசேடமாக பாடசாலை அதிபர்கள், அதே போல பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் என்பதாக இவர்களினுடைய போலியான உத்தியோகபூர்வ இந்த முத்திரைகளை பயன்படுத்தி போலியான சான்றிதழ்களை, இப்போ ஒருவர் வந்து டிப்ளோமா முடித்து விட்டார் அல்லது வந்து இவர் ஒரு டிகிரியை முடித்து விட்டார் என்பதாக போலியான சான்றிதழ்களை தயாரித்து அவர்களுக்கு வழங்கி, அல்லது இந்த நிறுவனத்தில் இந்த வருட காலத்தில் இவருக்கு அனுபவம் இருக்கிறது, இவ்வளவு நாட்கள் இவர் இந்த நிறுவனத்தில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்திருக்கிறார், இவர் இந்த பதவியில் வேலை செய்திருக்கிறார் என்பதாக அந்த உத்தியோகபூர்வ முத்திரைகளை பயன்படுத்தி போலியான முறையில் இந்த ஆவணங்கள் உருவாக்கப்பட்டு இவர்கள் வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புகளுக்காக அனுப்பப்படுவதாகத்தான் தெரிய வந்திருக்கின்றது. எனவே இவை முற்றுமுழுதாக சட்டத்துக்கு புறம்பான செயற்பாடுகள். இதன் மூலமாக நீங்கள் 100% வெளிநாடு செல்ல முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதன்படி இந்த ஆவணங்களை பயன்படுத்தி நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சிக்கும் போதாக இலங்கையினுடைய விமான நிலையத்தில் வைத்தே நீங்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதே போல உங்களினுடைய வெளிநாட்டு பயணம் நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. சரி, இங்கேதான் அந்த விடயங்கள் சரியானதாக சில வேளை அடையாளம் காணப்பட்டு நீங்கள் வெளிநாடுக்கு செல்ல முயற்சித்தாலும் இன்னொரு நாட்டில் போய் நீங்கள் இந்த ஆவணங்களுடன் இறங்குகின்ற பட்சத்தில் அந்த நாட்டில் இந்த ஆவணங்கள் போலியான ஆவணங்கள் என உறுதிப்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் மீண்டும் நீங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். அதைவிட மிக முக்கியமான விடயம், உங்களுடைய ஆவணங்கள் போலியானது, நீங்கள் சட்டவிரோதமாக இந்த நாட்டுக்குள் உள்நுழைய முயற்சித்துள்ளீர்கள் என்ற அடிப்படையில் அந்த அரசாங்கத்தினால் சிறையில் நீங்கள் அடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் 100% இருக்கின்றது. இதன் காரணமாக உங்களுடைய எதிர்காலமும் இருள்மயமாக வேண்டிய நிலைமை ஏற்படும். அதே போல இந்த வெளிநாட்டு பயணங்களுக்காக நீங்கள் செலவழித்த பணத்தையும் மீளப்பெற முடியாத நிலைமை ஏற்படும். எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு முடிந்தளவு இவ்வாறாக நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சிக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் யார் மூலமாக வெளிநாடு செல்ல இருக்கிறீர்கள் அல்லது எந்த நிறுவனம் மூலமாக வெளிநாடு செல்ல இருக்கின்றீர்கள் என்பது தொடர்பாக உங்களுக்கு அது தொடர்பான விளக்கங்கள் இல்லாத விடத்து உரியவர்களிடம் அந்த விடயங்களை, அதாவது இந்த நிறுவனம் தொடர்பாகவோ அல்லது இந்த ஏஜென்சி தொடர்பாகவோ சரியான முறையில் 1க்கு 10 தடவை உறுதிப்படுத்தியதன் பின்னராக இவ்வாறான செயற்பாடுகளில் அல்லது இவ்வாறான காரியங்களில் இறங்கி செயற்பட்டுக் கொள்ளுங்கள். அதனை விட மிக முக்கியமான விடயம், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், இவ்வாறான போலியான முகவர்கள், இவ்வாறான போலியான வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பிலான அனுபவங்களை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதனை விட மிக முக்கியமான விடயம், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் முடிந்தளவு உங்களுடைய நண்பர்களுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் இவ்வாறான மோசடியான கும்பல்களிடமிருந்து அவர்கள் முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுவதற்கும் சட்ட ரீதியான முறையில் நேர்மையான முறையில் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் உதவுவதாக அமையும். எனவே முடிந்தளவு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல இந்த செய்திகள் பயனுடையதாக இருந்தால் எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.